Rajam matrimony dot com உங்கள் மாவட்டத்தில் உள்ள வரன்களை அறிய எந்த ஒரு அலைச்சலும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு ஏற்றவரை தேர்ந்தெடுக்க இப்பொழுதே பதிவு செய்யுங்கள் உங்கள் ராஜம் மேட்ரிமோனியில். வெப்சைட் லிங்க், ஆண்ட்ராய்டு ஆப்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. மறக்காம செக் பண்ணி பாருங்க. எங்கள் சேவை என்றென்றும் உங்களுக்காக.
அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு நட்சத்திர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு? சாதகமா இருக்கா, பாதகமா இருக்கா? எதன் வகையில உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கு? எதன் வகையில நீங்க விழிப்புணர்வோட செயல்படணும்? இந்த வருடத்துல என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது, எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டீடெயிலான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவுல கிளியரா தரப்போறேன். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி wish you happy new year twenty twenty four. அனைவருக்கும் இந்த புத்தாண்டு சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், ஆஸ்ட்ராலஜி சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் ஆட் பண்ணிருக்கோம். ஸோ அந்த மேட்ரிமோனியல் சர்வீஸ்க்காக ஆப் அண்ட் வெப்சைட் ரெண்டுமே லான்ச் பண்ணிருக்கோம். ஆகவே உங்க ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிட்டு இருக்கீங்கனாக்கா, அப்படின்னா உங்களுக்கே வரன் தேடிட்டு இருக்கீங்கனாக்கா இந்த சர்வீஸை யூஸ் பண்ணிக்கோங்க. மொபைல் ஆப்க்கான லிங்கும் வெப்சைட்டுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது போன்ற நிறைய சர்வீஸை ஃபியூச்சர்ல ஆட் பண்ண போறோம். ஸோ ஒரு ஒரு சர்வீஸ் அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டே வரோம். நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். இப்போது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் விருச்சிக ராசி விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல உங்களுடைய நட்சத்திரத்துக்கு நான்காம் இடத்துல சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியா அமர்ந்து சஞ்சாரம் செய்யறாரு. மேலும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. மேலும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் இந்த வருடத்துடைய முதல் நான்கு மாதங்கள் மட்டும் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்வாரு. மே மாதத்துல குரு பெயர்ச்சி இருக்கும். இந்த வருடத்துல ரொம்ப முக்கியமா பார்க்கக்கூடிய பெயர்ச்சினா அது குரு பெயர்ச்சி தான். குரு பகவான் மே மாதத்துல டிரான்சிட் ஆகி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஏழாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. மேலும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பதினோராவது இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வாரு. ஆகவே இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல ராகு கேது எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாம ஃபைவ் ஒன் லெவன்ல இந்த வருடம் ஃபுல்லா சஞ்சாரம் செய்யும். அதே போல சனி பகவானும் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்ல, ஆனா வக்ரநிலை மட்டும் அடைகிறாரு. இந்த வருடத்துல டிரான்சிட் ஆகிற கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் மட்டும் தான். மே மாதத்துல குரு பெயர்ச்சி, குரு பகவானை தொடர்ந்து சனி பகவான் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு நான்காம் இடத்துல ஜூன் மாதத்துல வக்ரநிலை ஆவாரு. ஜூன்ல இருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் சுமார் ஒரு நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் சனி பகவான் வக்ர நிலையில சஞ்சாரம் செய்வாரு. அதே போல சனி பகவானை தொடர்ந்து குரு பகவான் அக்டோபர் மாதத்துல வக்ரநிலை ஆவாரு. அப்படியே அந்த அக்டோபர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் அப்படியே வக்ர நிலையிலே சஞ்சாரம் செய்வாரு. ஸோ இதுதான் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கான கிரக அமைப்புகள். இந்த இயர்லி பிளானட்னு சொல்லக்கூடிய இந்த வருட கிரகங்கள் சஞ்சாரம் செய்யற இந்த நான்கு இடங்களை வச்சு பார்க்கிற இடங்களை வச்சு தான் இந்த வருட பலன் உங்களுக்கு கணிக்கப்பட்டிருக்கு. இப்போது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா குடும்ப வாழ்க்கை சார்ந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எப்படி போக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வருடத்துடைய முதல் நான்கு மாதங்கள் குரு பார்வை உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இரண்டாம் இடத்து மேல இருக்கும். தன குடும்ப வாக்கு ஸ்தானத்து மேல இருக்கும். ஆகவே குடும்ப வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது பெரிய அளவுல பிரச்சனைகள்லாம் இல்லை. பட் இருந்தாலும் குடும்பத்துல கொஞ்சம் கமிட்மெண்ட்லாம் இருக்கு, பொருளாதார நெருக்கடி இருக்கு. ஸோ அதெல்லாம் நீங்க ஃபுல்ஃபில் பண்றதுக்காக உழைக்க ஆரம்பிக்கிறீங்க. ஆகவே குடும்பம் சார்ந்த வகையில பெரிய அளவுல நெருக்கடி இல்லை. குடும்பத்துடைய ஒத்துழைப்பு முதல் நான்கு மாதத்துல உங்களுக்கு கிடைக்குது. நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்றதுக்கு உங்களுக்கு வழி விடுறாங்க குடும்ப உறுப்பினர்கள். ஆகவே குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா ஆறுதலா இருக்காங்க. ஆகவே குடும்பம் சார்ந்த வகையில முதல் நான்கு மாதம் ஃபேவரா இருக்கு. மே மாதத்துக்கு மேலேயும் குடும்பத்துல சுப விசேஷங்கள், குடும்பம் சார்ந்த வகையில ஒரு நல்ல செய்திகள் இதெல்லாம் கிடைக்கும். இந்த வருடத்துல குடும்ப உறுப்பினர்கள்ல உங்களுடைய தாயார் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடையும் கவனத்தோடையும் இருக்கணும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி நாலுல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. சோ இந்த காலகட்டங்கள்ல தாயார் சார்ந்த வகையில ஒரு சில குழப்பங்கள், கவலைகள் இதெல்லாம் அப்படியே அப்படியே வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம கடந்த சில மாதங்களாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி காலகட்டம் போன வருடத்துல பாதியிலேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆனிச்சு. ஸோ இந்த வருடம் ஃபுல்லா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி தான். ஆகவே இந்த வருடத்துல தாய் சார்ந்த விஷயங்கள், தாயாரோட பேச்சுவார்த்தைகள்ல இருக்கும்போது தாயாருடைய மனநிலை, ஸோ இதுல எல்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு இருக்கணும். குறிப்பா தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் விழிப்புணர்வோட செயல்படணும். ஆகவே இந்த ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்க பராமரிச்சு செயல்பட்டீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில இந்த வருடம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா தான் இருக்கும். பெரிய அளவுல தடை இல்லை. குடும்ப உறுப்பினர்களால உங்களுக்கு பெரிய அளவுல தடை தாமதம் இல்லை. சின்ன சின்ன தடை தாமதம் தென்பட்டாலும் அதை மேனேஜ் பண்ணி அப்படியே முன்னேறிடுவீங்க. ஆகவே பெரிய அளவுல குடும்பம் சார்ந்த வகையில கவலைகள் எதுவும் வேண்டாம். அடுத்ததாக இந்த திருமண முயற்சி இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல கைகூடி வருமா, திருமண முயற்சியில ஒரு நல்ல செய்திகள்லாம் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த வருடத்துல முதல் நான்கு மாதங்கள் குரு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஆறாம் இடத்துல, ஸோ மே மாதத்துல டிரான்சிட் ஆகி ஏழாம் இடத்துக்கு வந்துருவாரு. ஆகவே இந்த வருடத்துல திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கிறது. ஸோ அதெல்லாம் இந்த நேரத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஏழாம் இடத்துக்கு குரு பகவான் வராரு. அது உங்களுடைய இரண்டாம் ஐந்தாம் அதிபதி ஏழுக்கு வராரு. ஆகவே இந்த வருடத்துல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் சார்ந்த வகையில நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும் டெஃபினட்டா. அது மட்டும் இல்லாம இந்த வருடத்துடைய ஸ்டார்டிங்ல இருந்து சுப விரய செலவுகள்லாம் இருக்கு. ஆகவே குடும்பம் சார்ந்த வகையில சுப விரய செலவுகள், திருமணம் சார்ந்த வகையில சுப விரய செலவுகள்லாம் டெஃபினட்டா இந்த வருடத்துல இருக்கும். அர்த்தாசிரம சனி நடைபெறுது. ஆகவே சின்ன சின்ன விழிப்புணர்வு இருக்கணும். ஒரு சில விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் கவனமா செயல்படணும், பொறுமையோட செயல்படணும். ஸோ அந்த பொறுமை நிதானம் அப்படிங்கிறது இருந்தால் இந்த வருடத்துல திருமணம் சார்ந்த வகையில மகிழ்ச்சிகரமான முன்னேற்றமும் மகிழ்ச்சிகரமான நல்ல செய்திகளும் டெஃபினட்டா கிடைக்கும். அடுத்ததா திருமணம் ஆனவர்களுக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எப்படி போக போகுது அப்படின்னு பார்க்கும்போது முதல் நான்கு மாதம் குரு ஆறுல இருப்பாரு. ஆகவே பொருளாதாரம் சார்ந்த சிந்தனை எல்லாம் போகும், பொருளாதார நெருக்கடி இதெல்லாம் வந்துட்டு போகலாம். மே மாதத்துல குரு பகவான் ஏழுக்கு வந்துருவாரு. சோ ஏழுக்கு வந்ததுக்கு பிறகு வாழ்க்கை துணையுடைய ஒத்துழைப்பு, வாழ்க்கை துணை சார்ந்த வகையில மகிழ்ச்சி, வாழ்க்கை துணைக்கு இருந்து வந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனை இதெல்லாம் நிவர்த்தி ஆகிறது. வாழ்க்கை துணையோட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் குறைந்து ஒற்றுமையா நாட்களை கழிக்கிறதுக்கு ஒரு சிறந்த ஒரு வருடம். நல்லா அர்த்தாசிரம சனி நடைபெற்றாலும் கொஞ்சம் புரிதல் இருந்துச்சுன்னா அந்த வருடத்துல பெரிய அளவுல உங்களுக்கு கலக்கங்கள், கவலைகள் எதுவும் இருக்காது. அர்த்தாசிரம சனி என்ன பண்ணுனாக்கா சிந்தனை சார்ந்த வகையில குழப்பத்தை கொடுத்துரும். முதல் நான்கு மாதம் அப்படியே சிந்தனையிலேயே போயிடுது, ரொம்ப யோசிக்கிறீங்க. ஒரு சிலருக்கு இந்த சந்தேக குணம் அப்பப்ப எட்டி பார்த்துட்டு போறது, சின்ன விஷயத்த பெருசா ஊதி பெருசாகிறது, சாதாரண விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுறது. ஸோ இதெல்லாம் இந்த வருடத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு முதல் நான்கு மாதத்துல. ஆகவே முதல் நான்கு மாதம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட வாழ்க்கை துணையோட அனுசரிச்சு போயிடுறது நல்லது. வாழ்க்கை துணை சார்ந்த வகையில எந்த ஒரு குழப்பமும் சண்டை சச்சரவும் இல்லாம ஒரு புரிதலோட பயணிக்கிறது நல்லது. மே மாதத்துக்கு பிறகு ஏற்பட்ட குழப்பங்கள், கவலைகள், அந்த ஒரு மனச்சோர்வான ஒரு மனநிலை, அது மட்டும் இல்லாம அந்த எரிச்சலான ஒரு மனநிலை, இதெல்லாம் மே மாதத்துக்கு மேல மாறிடும். ஆகவே முதல் நான்கு மாதத்துல கூடுதல் விழிப்புணர்வு, வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கணும். மே மாதத்துக்கு பிறகு நல்ல செய்திகள் டெஃபினட்டா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம மே மாதத்துக்கு பிறகு ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. அதே போல இந்த மே மாதத்திலிருந்து குரு ஏழுக்கு வந்துருவாரு. ஏழுக்கு வந்ததுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்த பிரிந்தவர்கள், சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கிறவங்க, வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு பேசிக்காம இருக்கிறவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான ஒரு டைமிங் தான். அடுத்ததாக அந்த குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், இதுல எல்லாம் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல எப்பேற்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஐந்துல ராகு பகவான். பொதுவா ஐந்துல ராகு பகவான் இருக்கும்போது குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில ஒரு சில குழப்பங்கள், கவலைகள், தடுமாற்றங்கள், குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில தடை தாமதங்கள் இதெல்லாம் பொதுவா ஏற்படுத்துவாரு. அது பத்தாததுக்கு அர்த்தாஷ்டம சனி வேற. ஆகவே குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல தடை தாமதங்கள் ஏற்படுறது வாய்ப்புகள் இருக்கு. இந்த வருடத்துல நல்ல உணவு சரியா ஒரு மூணு வேளைக்கு நல்லா சாப்பிடணும். ஏன்னா அந்த நேரத்துல அதிகமா சிந்தனை போயிட்டே இருக்கும். ஆகவே டைம் போறதே தெரியாது, அப்படியே யோசிச்சுட்டே மணிக்கணக்கா உட்காந்துருப்பீங்க. ஸோ சாப்பிட்றதெல்லாம் மறந்துட்டு அப்படியே யோசிச்சுட்டே உட்காந்துருப்பீங்க. ஆகவே யோசனை சிந்தனைகள் எல்லாம் குறைச்சிட்டு உங்களுடைய ஹெல்த் மேல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். நல்ல உணவை இன்புட் எடுத்துக்கணும். அதே போல தூக்கம் கரெக்டா எட்டு மணி நேரம் தூங்கணும். அப்படியே திங்க் பண்ணிக்கிட்டே அப்படியே உட்காந்துருக்க கூடாது. கரெக்டா எட்டு மணி நேரம் தூங்கிடணும். ஸோ அதுல கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல அதிகமா அலையிறது, வெளியிடங்களுக்கு அதிகமா அலையிறது, சம்பந்தம் இல்லாத விஷயங்களுக்கெல்லாம் அலையிறது, ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த வருடத்துல குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். ஆகவே பெண்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோட புரிதலோட செயல்பட்டீங்கன்னா இந்த வருடத்துல குழந்தை பாக்கியத்துல தடை தாமதத்தோட நல்ல செய்திகள் கிடைக்கும். அதே சமயத்துல பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல கொஞ்சம் விழிப்புணர்வு அப்படிங்கிறது இருக்கணும். உங்களுடைய பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் விழிப்புணர்வோட இருக்கணும். பிள்ளைகளுடைய பழக்க வழக்கங்கள், பிள்ளைகள் என்னென்னலாம் பண்றாங்க, என்னென்னலாம் பாக்குறாங்க, ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். குறிப்பா பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கண்ணும் கருத்துமா கவனமா இருந்துக்கிறது நல்லது. அதே போல பிள்ளைகளோட எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாம அவங்க மேல கோபப்படாம அவங்க ஏதாச்சும் ஒரு தவறு செய்யறாங்கன்னா அப்படியே கொஞ்சம் புரிதலோட சொல்லி புரிய வைக்கிறதுக்கு முயற்சிகள் எடுங்க. சண்டை போட்டுக்கிட்டு அவங்க கூட கொஞ்சம் வாக்குவாதம் பண்ணிட்டுலாம் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கும் மன கஷ்டத்தை ஏற்படுத்தும், அவங்களுக்கும் மன கஷ்டத்தை ஏற்படுத்தும். ஆகவே புரிதலோட செயல்பட்டீங்கன்னா பிள்ளைகள் சார்ந்த விஷயத்துல மகிழ்ச்சி டெஃபினட்டா கிடைக்கும். இது மட்டும் இல்லாம இந்த பிள்ளைகளுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள், ஸோ இதுல எல்லாம் ஒரு நல்ல செய்தி கிடைக்க மாட்டேங்குது. இதனால ஒரு சிலருக்கு மன வருத்தம் அப்படியே மேலோட்டமா வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு. இந்த டைமிங் ஐந்துல ராகு இருக்கிற காலகட்டத்துல இயல்பா தடை தாமதம் இருக்கும். பிள்ளைகளுடைய விஷயங்கள் சார்ந்த எல்லாத்துலயும் ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சின்ன சின்ன தடை தாமதம் இதெல்லாம் தென்படும். ஆகவே அதை பத்தி பெருசா குழப்பிக்க வேணாம், அலட்டிக்க வேண்டாம். உங்களுடைய முயற்சிகள் நம்பிக்கையோட தொடருங்க. டெஃபினட்டா தடை தாமதத்தோட நல்ல செய்திகள் கிடைக்கும் இந்த வருடத்துல. ஏன்னா குரு நல்ல பொசிஷனுக்கு போறாரு, ஏழுக்கு போறாரு. சனி கொஞ்சம் பேடா இருக்காரு. இந்த வருடத்துல குரு கேது நல்ல பொசிஷன்ல இருக்காங்க. லெவன்த் ஹவுஸ்ல கேது, செவன்த் ஹவுஸ்ல குரு மே மாதத்துக்கு மேல. ஆகவே மே மாதத்துக்கு மேல தடைபடுற மாதிரி தெரிகிற விஷயங்கள் எல்லாம் நல்ல குரோத் கிடைச்சிரும். ஆகவே பயப்படாம உங்களுடைய முயற்சிகளை தொடருங்க. நல்ல செய்திகள் மிக விரைவில் டெஃபினட்டா கிடைக்கும். அடுத்தா உங்களுடைய கெரியர் வைஸா பார்க்கும்போது, அதாவது உங்களுடைய தொழில், உத்தியோகம், ஸோ இது சார்ந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எப்படி போக போகுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த வருடத்துல கேது பகவான் பதினோராவது இடத்துல சஞ்சாரம் செய்றாரு. லாபஸ்தானத்துல கேது. ஸோ கேது பதினொன்னுல இருக்கும்போது பலம் தான், ஒரு மிகச்சிறந்த ஒரு லாபம், ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் அடையறதுக்கு ஒரு ஏற்ற ஒரு நேரம். கெரியர் வைஸா பார்க்கும்போது கிளீனா இருக்கு. இப்போ உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும், நிறைய விஷயங்கள்ல திங்கிங் போகும். ஸோ அதெல்லாம் சரிவர பயன்படுத்திக்கணும். முதல் நான்கு மாதம் பத்தாம் இடத்தை குருவும் பாக்குறாரு, சனியும் பாக்குறாரு. ஆகவே ரெட்டை சிந்தனை இருக்கும். உத்தியோகத்துக்கு போகணும்னு தோணும், தொழில் தொடங்கணும்னு தோணும். அப்படியே ரெட்டை சிந்தனை அப்படியே எட்டி பார்த்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த டைமிங்ல தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்குமா அப்படின்னு கேட்கும்போது டெஃபினட்டா வெற்றி கிடைக்கும். ஸோ முதல் நான்கு மாதத்துல நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு சார்ந்த வகையில நல்ல செய்திகள்லாம் கிடைச்சிரும். வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு டெஃபினட்டா வேலை வாய்ப்பு இந்த வருடத்துல கிடைச்சிரும். அதே போல ஆல்ரெடி வேலையில தான் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்குலாம் தடை தாமதத்தோட ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் தடை தாமதத்தோட கிடைக்கும். ஏன்னா சனி பார்வை உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பத்தாவது வீட்டுல இருக்கு. ஆகவே நீங்க பாக்குற வேலையில கொஞ்சம் பணிச்சுமை இருக்கும், கொஞ்சம் உங்களுக்கு பிடிக்காத மாதிரியான வேலைகளை பாக்குறது, அப்படின்னா நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளா ஏதாச்சும் ஃபீல் ஆகுறது, அதாவது உங்க கூட வேலை பார்க்குற சக பணியாளர்களோட ஒரு சில வாக்குவாதங்கள் இதெல்லாம் வந்து போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க இந்த வருடத்துல கொஞ்சம் அனுசரிச்சு யாரிடையும் வாக்குவாதம் பண்ணிக்காம நீங்க மாட்டு போயிட்டு உங்களுடைய வேலையை சரிவர பண்ணிட்டு வர்றது நல்லது. மற்றபடி பொருளாதாரம் சார்ந்த வகையில வளர்ச்சி பெறுறதுக்கான ஒரு காலகட்டம் தான். ஏன்னா பதினோராவது இடத்துல கேது பகவான். ஆகவே உங்களை ஏதோ ஒரு வகையில ஏங்க வச்சிரும். பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஏதோ ஒரு வகையில ஏங்க வச்சிரும். முதல் நான்கு மாதத்துல ஏதோ ஒரு சூழ்நிலையுடைய கட்டாயத்தினால டெஃபினட்டா நீங்க வேலைக்கு போயிடுவீங்க. வேலை சார்ந்த வகையில முன்னேற்றம், உத்தியோகத்துல நல்ல ஒரு வளர்ச்சி டெஃபினட்டா இருக்கும். அடுத்ததான் அந்த தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற சிந்தனையோட இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் முதல் நான்கு மாதம் ஃபேவரா இருக்கு. ஆனா இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு இருக்கணும். சனி பார்வை பத்தாம் இடத்துல இருக்கு. ஆகவே லிமிட்டா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை அப்படியே கொஞ்சம் உங்களுடைய சேஃப்டி ஜோன்குள்ளே இருந்து தொடர்றது நல்லது. சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டை அப்படியே போட்டு அதை பெருசா பெருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எதுலையும் மாட்டிக்காதீங்க. ஸோ அதில் கொஞ்சம் கிளியரா கவனமா செயல்படுறது நல்லது. ஆகவே பிசினஸ் லைஃப்ல இருக்கிறவங்க, பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்கலாம் இந்த டைமிங்ல இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். ஸோ அதுல மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வு இருந்துச்சுன்னா பிசினஸ்லயும் சக்சஸ் டெஃபினட்டா கிடைக்கும். ப்ராஃபிட் கெயின் பண்றதுக்கான ஒரு டைமிங் தான். அதே சமயத்துல விரைய செலவும் அப்படியே தொடர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு அப்படியே தொடர்ந்து வர மாதிரி இருக்கும். மற்றபடி நீங்க ஸ்டார்ட் பண்ற பிசினஸ்லயோ ஆல்ரெடி நீங்க ரன் பண்ணிட்டு இருக்க பிசினஸ்லயோ டெஃபினட்டா ப்ராஃபிட் அடைகிறதுக்கான ஒரு டைமிங் தான். ஆகவே இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல கவனத்தோட செயல்பட்டீங்கன்னா பிசினஸ்ல நல்ல ஒரு மாற்றம், முன்னேற்றம் டெஃபினட்டா இருக்கும். அடுத்ததா பொருளாதாரம் சார்ந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எப்படி போக போகுது அப்படின்னு பார்க்கும்போது பதினோராவது இடத்துல கேது பகவான். ஆகவே பொருளாதார ஊற்று அப்படியே தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வகையில பணத்தை சம்பாதிச்சுட்டே இருப்பீங்க. அதே சமயத்துல நான்காம் இடத்துல சனி பகவான். ஆகவே செலவும் அப்படியே தொடர்ச்சியா வர மாதிரி இருக்கும். அப்படியே ஒரு பக்கம் சம்பாதிப்பீங்க, தொடர்ச்சியா செலவும் வர மாதிரி இருக்கும். மே மாதத்துக்கு மேல ஃபேமிலியில கொஞ்சம் கமிட்மெண்ட்ஸ் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். ஃபேமிலியுடைய கமிட்மெண்ட் சார்ந்த வகையில நீங்க ஃபுல்ஃபில் பண்றதுக்காக உங்களுடைய பொருளாதாரத்தை விரயம் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல பிள்ளைகள் சார்ந்த வகையில கல்வி சார்ந்த விரை செலவுகள் வந்துட்டு போகலாம். அது சுப விரை செலவு தான், அதனால பயப்பட வேண்டாம். அப்படி இல்லைன்னா மருத்துவம் சார்ந்த செலவுகள் பிள்ளைகள் சார்ந்த வகையில வந்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மே மாதத்திலிருந்து குரு பார்வையும் கேது பகவானுக்கு கிடைச்சிரும். ஆகவே மே மாதத்திலிருந்து நல்ல ப்ராஃபிட் கிடைக்க ஆரம்பிச்சிடும். பொருளாதார ரீதியா வளர்ச்சி அடைகிறதுக்கு ஒரு ஃபேவரான டைமிங். கெரியர், உங்களுடைய பொருளாதார நிலை, ஸோ இதெல்லாம் ரொம்ப கிளீனா இருக்கு. ஸோ இந்த டைமிங்ல தேவையில்லாத சிந்தனையை குறைச்சிட்டு உங்களுடைய செயல்பாடுகளில் ஈடுபட்டீங்கன்னாக்கா டெஃபினட்டா பொருளாதார வளர்ச்சி அடையலாம். நீ எந்த அளவுக்கு பொருளாதாரம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே அளவுக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸும் வரும். ஏன்னா நான்காம் இடத்துல சனி பகவான், சுயஸ்தானத்தையும் சனி பகவான் பாக்குறாரு. ஆகவே தொடர்ச்சியா ஒரு நேரம் பாத்தீங்கன்னா ரொம்ப பூஸ்டா ஃபீல் பண்ணுவீங்க, இன்னொரு டைம் பாத்தீங்கன்னா அப்படியே ரொம்ப லோவா ஃபீல் பண்ணுவீங்க. ஆகவே அந்த ரெட்டை தன்மை அப்படிங்கிறது இந்த வருடத்துல டெஃபினட்டா தென்படும். ஆகவே அந்த மந்த தன்மையை அப்படியே நீங்க ஓவர்டேக் பண்ணி உங்களுடைய பொருளாதார சூழ்நிலை உங்களை வளர்ச்சி அடைய வைப்பதற்கான சூழ்நிலை நோக்கி நீங்க ஓடிக்கிட்டே இருக்கணும். ஸோ அது உங்களுக்கு பெரிய லெவல்ல கெயின் கண்டிப்பா பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததா உடல் ஆரோக்கியம் சார்ந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எப்படி போக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வருடத்துல நீங்க ரொம்ப ரொம்ப கூடுதல் கவனத்தோட இருக்க வேண்டிய ஒரு விஷயம்னாக்கா அது உடல் ஆரோக்கியம் தான். ஏன்னா நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியா சனி பகவான் இருக்காரு. ஆகவே உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், ஸோ இதுல இது ரெண்டுலையுமே ஏதாச்சும் ஒரு சில குழப்பங்கள் வந்துட்டு போகும். ஆகவே உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் விழிப்புணர்வு இருக்கணும். மேலும் இந்த வண்டி வாகனங்களை பயணிக்கிற நண்பர்கள் நண்பிகள் எல்லாரும் கொஞ்சம் விழிப்புணர்வோட கவனத்தோட உங்களுடைய சிந்தனையை வண்டிகளை இயக்கும் போது வண்டிகள் மேல மட்டும் தான் வைக்கணும். எதையோ யோசிச்சுட்டு வண்டிகளை ஓட்டிட்டு போகக்கூடாது. மேலும் தலை கவசம், இந்த கார்லாம் ஓட்டுறவங்க சீட் பெல்ட் எல்லாம் கரெக்டா அணிஞ்சிட்டு போறது நல்லது. ஆகவே இந்த வண்டி வாகனங்கள் ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் விழிப்புணர்வு செயல்படுத்துங்க. ஈக்குவல் இம்பார்ட்டன்ட் உங்களுடைய ஹெல்த்துக்கு கொடுக்கணும். எந்த அளவுக்கு நீங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்களோ அதை விட ஒரு மடங்கு கூட இந்த வருடத்துல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு இம்பார்ட்டன்ட் டெஃபினட்டா கொடுக்கணும். ஆகவே உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மருத்துவ செலவுகள் அப்பப்போ வந்துட்டு போகலாம். ஸோ அதெல்லாம் வருதுனாக்கா கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளை சரி செய்து கொள்வதற்கான ஒரு டைமிங் தான். ஆகவே மனச்சோர்வு இல்லாம மட்டும் உங்களை பார்த்துக்கோங்க. இந்த ரொம்ப லோவா ஃபீல் பண்ற அந்த ஒரு மனநிலை இல்லாம மட்டும் பார்த்துக்கோங்க. மிச்சம் எல்லாமே உங்களை தேடி வந்துரும். உங்களுக்கு தேவையான வாய்ப்புகள் உங்க கைக்கு வந்துரும். இந்த மனச்சோர்வு எப்ப பார்த்தாலும் ரொம்ப டவுனா ஃபீல் பண்ற மனநிலை இருந்துச்சுன்னா வர வாய்ப்புகளை யூஸ் பண்ணிக்க முடியாது. ஆகவே எனி டைம் அப்படியே கொஞ்சம் விழிப்புணர்வோட வாய்ப்பை யூஸ் பண்ணணும்னு நினைச்சு அப்படியே கொஞ்சம் இறங்குனீங்கன்னாக்கா கொஞ்சம் ஆக்டிவ் ஆயிடுவீங்க. ஆகவே கொஞ்சம் புரிதலோட உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்தையும் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. மேலும் ரொம்ப ஓவரா திங்க் பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்க. நீங்க எந்த இடத்துக்கு போனா ரிலாக்ஸா இருப்பீங்களோ அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா கோவில் குளங்களுக்கு போயிட்டு வாங்க. மேலும் இந்த வருடத்துல அர்த்தாசிரம சனி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால உங்களால முடிந்த உதவியை யாருக்காச்சும் பண்ணுங்க. யாருக்காச்சும் ஒரு வேளை உணவு வாங்கி கொடுங்க. ஸோ அதெல்லாம் பண்ணீங்கனாலே ஓவராலா பெரிய அளவுல பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ரொம்ப பெரிய அளவுல எனக்கு பிரச்சனை அப்படியே தொடர்ச்சியா அடுக்கடுக்கா பிரச்சனை வந்துட்டே இருக்குன்னு ஃபீல் பண்றவங்க எல்லாம் பசித்தோருக்கு உணவளிங்க. ஸோ அதுதான் ஒரு சிறந்த ஒரு விஷயம். அந்த ஒரு விஷயத்த மனதார பண்ணிட்டு வரும்போது உங்களுடைய பிரச்சனைகள்லாம் படிப்படியா குறைஞ்சிரும். அண்ட் ஃபைனலா மாணவ மாணவிகளுக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எப்படி போக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நான்காம் இடத்துல சனி பகவான், அதாவது வித்யாஸ்தானம்னு சொல்லுவாங்க இந்த நான்காம் இடத்தை. இதுல வந்துட்டு சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு அர்த்தாஷ்டம சனியா. ஐந்துல ராகு, ஆறுல குரு. முதல் நான்கு மாதத்துல கல்வி சார்ந்த ப்ரெஷர்ஸ் இருக்கலாம். இந்த வருடத்துல ஃபர்ஸ்ட் ஃபோர் மந்த்ல கல்வி சார்ந்த ஏதோ கொஞ்சம் பரபரப்பா போற மாதிரி, கொஞ்சம் மன அழுத்தத்துக்குள்ள போற மாதிரி, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸா போற மாதிரிலாம் ஃபீல் பண்ணலாம். ஸோ அதெல்லாம் அப்படியே இந்த முதல் நான்கு மாதத்துல அப்படியே வந்துட்டு போகும். ஸோ அதை அப்படியே கடந்து வந்துருவீங்க. அதனால பெருசா பயப்பட வேண்டாம். முதல் நான்கு மாதத்துல கல்வி சார்ந்த வகையில கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். கல்வி சார்ந்த வகையில கடன் செலவுகள்லாம் வந்துட்டு போகலாம். ஸோ அது ஒரு குழப்பம் ஒரு சைடு அப்படியே வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு. அதே போல மாணவ மாணவிகளுக்கு குழப்பங்கள், எதை சூஸ் பண்றது, எதை தேர்ந்தெடுத்து படிக்கிறது அப்படிங்கிற ஒரு சில குழப்பங்கள் முதல் நான்கு மாதத்துல வரலாம். கல்வி சார்ந்த விஷயங்கள்ல ஒருத்தவங்க ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க, எதை எடுக்கிறது, எதை நம்ம சூஸ் பண்றது அப்படிங்கிற ஒரு கிளியாரிட்டி இருக்காது. நீங்க ஒண்ணு யோசிச்சு வச்சிருப்பீங்க, அதை யாராச்சும் வந்து ஒருத்தவங்க குழப்பி விட்டு போயிடுவாங்க. ஆகவே அந்த கொஞ்சம் கலங்கிய மனநிலை அப்படிங்கிறது இருக்கும். அடுத்தது நம்ம என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு குழப்பத்தோட முதல் நான்கு மாதம் போகும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, உங்களுடைய கெரியர் எதுவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை தேர்ந்தெடுங்க, அதை நோக்கி பயணிங்க. ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த விஷயத்தை எடுக்காதீங்க. உங்களுக்கு பர்சனலா அதை பிடிச்சிருந்துச்சுன்னா அதை சூஸ் பண்ணுங்க. உங்களால அதை கன்சிஸ்டன்சியா பண்ண முடியும்னு நினைச்சீங்கன்னா அதை சூஸ் பண்ணுங்க. ஆகவே படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல இந்த வருடத்துல குழப்பங்கள் முதல் நான்கு மாதத்துல வந்துட்டு போகலாம். மே மாதத்துக்கு பிறகு தெளிவான மனநிலை கிடைச்சிரும். முதல் நான்கு மாதம் மட்டும் எந்த ஒரு குழப்பமும் இல்லாம நீங்க எடுக்கிற முடிவுல கிளியரா இருங்க. நீங்க என்ன ஃபர்ஸ்ட் சூஸ் பண்றீங்களோ அதுல கிளியரா இருங்க. ரெட்டை மனநிலைக்கு இடம் கொடுக்க வேண்டாம். ஸோ இந்த தெளிவோட செயல்பட்டீங்கனாலே இந்த வருடத்துல மாணவ மாணவிகளுக்கு நல்ல பலன்கள் டெஃபினட்டா கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஓவராலா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், ஸோ இது ரெண்டையும் சீர்வர பராமரிச்சிங்கனாலே உங்களை சுத்தி இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் நீங்க நீங்களே சொல்யூஷனை கண்டுபிடிச்சிருவீங்க. ஆகவே உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுங்க. டெஃபினட்டா வெற்றிகள் உங்களுடைய காலடியில குமியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. And once again wish you happy new year twenty twenty four. இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். And finally very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் நம்முடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியாக கொடுங்க. இது போல பல பயனுள்ள பதிவுகளை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். மேலும் நம்மளோட சேனல்ல ஆல்ரெடி ராசி லக்னம் நட்சத்திரம், பனிரெண்டு ராசி பனிரெண்டு லக்னம் இருபத்தேழு நட்சத்திரம், ஸோ இதுக்கான வாழ்க்கை பலன் அப்படிங்கிற ஒரு காம்போ ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பதிவுலாம் நீங்க பார்க்கலைன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய தொழில் வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும், மேலும் நீங்க எந்த மாதிரியான மனநிலை உடையவரா இருப்பீங்க அப்படின்னு உங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்கள் அந்த பதிவுல இருக்கும். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன். அப்படி இல்லைன்னா சேனல்ல ஆல்ரெடி அவைலபிளா இருக்கும். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த ஆஸ்ட்ராலஜி சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் ஆட் பண்ணிருக்கோம். வெப்சைட், ஆப் இது ரெண்டுமே லான்ச் பண்ணிருக்கோம். ஆகவே உங்க வீட்டுல யாருக்காச்சும் வரன் தேடிட்டு இருக்கீங்கன்னா தாராளமா அந்த வெப்சைட்ல ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. RAJAM MATRIMONY அப்படின்னு வரது தான் நம்மளுடைய வெப்சைட். வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அதே போல மொபைல் நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னாக்கா ஆண்ட்ராய்டு ஆப்க்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். பிளே ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு, ஆப் ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு. ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்றவங்க தாராளமா இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இது போல நிறைய சர்வீஸ் எல்லாம் ஆட் பண்ண போறோம் ஃபியூச்சர்ல. ஸோ ஒரு ஒரு சர்வீஸா அப்படியே ஆட் பண்ணிட்டே வரோம். ஸோ நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வெப்சைட் லிங்க், ஆண்ட்ராய்டு ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இது போல இன்னொரு பயனுள்ள பதிவுகள் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை.